கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மலையாளத்தில் வெளியான manjummel boys படம் தமிழகத்திலும் டப்பிங் இல்லாமலே வெளியாகி ஏராளமான ரசிகர்களை கவர்ந்து வருகிறது. சிறப்பான கதைக்களம் இருந்தால் அதற்கு மொழி ஒரு தடையாக இருக்காது என்பதை இந்த படம் நிரூபித்து வருகிறது. படம் தற்போது 100 கோடி ரூபாய் கிளப்பில் இணைந்துள்ளது. இந்த படத்தின் மூலம் சர்வதேச அளவில் கவனத்தை பெற்று வருகிறார் இயக்குனர் chidambaram. இதையடுத்து அவருக்கு அடுத்தடுத்த படங்களை இயக்கும் வாய்ப்புகள் கிடைத்து வருகின்றன. அடுத்ததாக கோபுரம் பிலிம் சார்பில் மதுரை அன்பு தயாரிப்பில் நடிகர் தனுஷை வைத்து chidambaram படம் இயக்குள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளன. வித்தியாசமான ஜானர்களில் தொடர்ந்து நடித்து வரும் தனுஷ் chidambaram இயக்கத்தில் எந்த மாதிரியான கதைக்களத்தில் நடிப்பார் என்பது குறித்து தற்போதைய ரசிகர்கள் தங்களது ஆர்வத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். இவர்கள் கூட்டணி கண்டிப்பாக மேஜிக்கை நிகழ்த்தும் என்றும் எதிர்பார்க்கலாம். தன்னுடைய ஒரே படத்திலேயே சர்வதேச அளவில் கவனத்தை பெற்றுள்ளார் இயக்குனர் chidambaram. சர்வைவல் த்ரில்லராக அவரது இயக்கத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியான மலையாள படம் manjummel boys. இந்த படத்தில் நாயகி கூட இல்லாமல் ஏராளமான ரசிகர்களை ஒரே இடத்தில் கட்டி போட முடியும் என்பதை அவர் நிரூபித்துள்ளார். படம் வெளியாகி சில தினங்களிலேயே 100 கோடி ரூபாய் கிளப்பில் இணைந்துள்ளது. குணா படத்தின் கண்மணி அன்போடு பாடல் மற்றும் குணா குகை ஆகியவற்றை மையமாக கொண்டு இந்த படம் வெளியாகி ஏராளமான ரசிகர்களை, குறிப்பாக தமிழ் ரசிகர்களை கவர்ந்து வெற்றி நடை போட்டு வருகிறது. சில நண்பர்கள் இணைந்து கொடைக்கானலுக்கு செல்வதும் அங்கு அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனையை மையமாக கொண்டு இந்த படத்தின் திரைக்கதை அமைத்துள்ளார் chidambaram. படம் கமலஹாசன், இயக்குனர் சந்தான பாரதி, இயக்குனர் பார் ரஞ்சித், வெங்கட் பிரபு, நடிகர் சிம்பு உள்ளிட்டோர் பல்வேறு தரப்பினரை கவர்ந்து தொடர்ந்து ரசிகர்களையும் கவர்ந்து வெற்றி நடை போட்டு வருகிறது. இந்த படத்தை ஒட்டி தமிழகத்திற்கு வந்துள்ள chidambaram மற்றும் படக்குழுவினர் தொடர்ந்து அடுத்தடுத்த நடிகர்களை, குறிப்பாக கமலஹாசனை சந்தித்து பேசியுள்ளனர். அவர்களுடன் இணைந்து கமலஹாசனும் உரையாடல் நிகழ்த்தியுள்ளார். இந்த சந்திப்பின் போது குணா படப்பின் போது நடந்த சுவாரஸ்யங்களையும் கமலஹாசன் அவர்களோட பகிர்ந்துள்ளார். குணா படப்பிடிப்பின் போது குணா குகையில் இருந்து எடுக்கப்பட்ட குரங்கு குட்டிகளின் மண்டை ஓடுகள் குறித்து அவர் பேசியுள்ளார். அந்த மண்டை ஓடுகளை தன்னுடைய ஏறாம் படத்தில் பயன்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்தார். 30 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே வெளியான குணா படத்தின் படப்பிடிப்பின் போது கமலஹாசன் உள்ளிட்ட படக்குழுவினர் சந்தித்த பல்வேறு பிரச்சனைகளை தற்போது அடுத்தடுத்து பேசப்பட்டு வருகின்றன. தன்னுடைய ஒரே படத்தில் சர்வதேச அளவில் கவனத்தை பெற்றுள்ள சிதம்பரத்திற்கு தமிழ், மலையாளம் என அடுத்தடுத்து படங்களை இயக்கும் வாய்ப்புகள் குவிந்து வருகின்றன. வித்தியாசமான ஜானர்களில் அடுத்தடுத்து படங்களை கொடுத்து வரும் தனுஷிற்கு chidambaram எந்த வகையான கதைகளத்தை கொடுப்பார் என்று தற்போதைய ரசிகர்கள் ஆர்வத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். chidambaram தனுஷோட காம்போ வேற லெவல்ல இருக்க போது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இது போன்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க for interesting videos.
Facebook, யூடியூப்னு பேனர் டிசைன் பண்றதுல இருந்து ப்ரொமோட் பண்ற வரைக்கும் நாங்க பாத்துக்கிறோம்.
Instagram, உங்க பிசினஸ் ப்ரோமோட் பண்ணணுமா? One stop solution.
Polam Right Media Works.
இத பத்தி உடனே தெரிஞ்சுக்கணுமா? ஃபோன் பண்ணுங்க.